PG TRB Tamil இணையவழி நேரலை கூகுள் மீட் ஆன்லைன் கிளாஸ் மற்றும் நேரடி வகுப்பு தற்போது நடைபெறுகிறது. For admission contact 90254 20905. Valluvar Vasagar Vattam PGTRB Tamil முழு மாதிரி தேர்வு. தேர்வு நாள் 17/12/2024. தேர்வெழுதியவர்கள் 230 நபர்கள். தேர்வெழுதியவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் விவரம்: ஏ கோமதி நாயகம் 150க்கு 113, பி தேவி 150க்கு 95, எஸ் மாலதி 150க்கு 91, ராஜலட்சுமி 150க்கு 86, குழந்தை தெரசா 150க்கு 86. வாழ்த்துக்கள். தேர்விற்கான விடைக்குறிப்பு கீழே தரப்பட்டுள்ளது. சார், இந்த 150 கேள்விக்கான ஆன்சர் கீ வித் எக்ஸ்பிளனேஷனோட படிக்கிறேன், கவனமாக கேட்டுக்குங்க. வினாயன் 1, காய்ந்த மிளகாயை மேற்கு கிளைமொழியினர் எந்த பெயரில் அழைக்கிறார்கள்? சி உரை மிளகாய். வானொலி, திரைப்பட, தொலைக்காட்சி பேச்சு மொழிகளை என்னவென்று கூறலாம்? டி பொது பேச்சு மொழி. நீலகிரி மொழிகள் என்னும் நூலை இயற்றியவர் டாக்டர் ஆர் பாலகிருஷ்ணன். திராவிட மொழிகளில் மூக்கொழியாதல் எத்தனை வகையாக உள்ளது? மூவகையாக உள்ளது. உயிரணுக்களின் பிளவை தடுக்கும் அமைப்பில் திராவிட மொழிகளுக்கும் கிரேக்க மொழிக்கும் இடையில் முதலில் தெரிய வருகிற ஒப்புமை பி உடம்படுமைகளின் பயன்பாடு. வினாயன் 6, திராவிட மொழிகளின் அசை அமைப்பில் குறிப்பிட வேண்டிய அம்சம் எளிமை, கூட்டுச் சொற்களை விரும்பாமை, மெய்யெழுத்துக்களை தவிர்த்தல். இந்த மூணுமே நான் அனைத்தும் சரின்னு கொடுத்துருப்பேன். வினாயன் 7, திராவிட மொழிகளில் ஒவ்வொரு செவ்வெண்ணும் எத்தனை வடிவங்களில் வழங்குகிறது? இருவகை, அதாவது எண்ணு பெயர் 1, எண்ணு பெயர் பெயரடை. தமிழ்நாட்டில் புதிய கற்காலத்தைச் சேர்ந்த மிக பழைய மட்பாண்டங்கள் மேற்பரப்பு வளவளப்பாகவும் சாம்பல் நிறம் கொண்டதாகவும் உள்ளவை எங்கு கிடைத்துள்ளன? பி பையம்பள்ளி. ரோம் நாட்டு வணிகர்கள் முதல் முதலில் தென்னிந்தியாவிற்கு கொண்டு வந்து பயன்படுத்திய மட்பாண்டத்தின் பெயர் டி ரவுலட்.
ரவுலட். இன்று உலகம் முழுவதும் பயன்பாட்டில் இருக்கும் எண்கள் எந்த மொழி வழங்கியதாகும்? சி. எபிரேயம். வினா எண் 11. மன்றினிக் கிடக்கை தண்டமிழ் கிழவர் என தமிழின் தொன்மையை பறைசாற்றிய நூல் புறநானூறு. வினா எண் 12. செம்மொழியின் வரைகதைகளை தொன்மை தொடர்ச்சி செழுமை என சொருங்கச் சொல்லி விளங்க வைத்தவர் க. சிவத்தம்பி. சென்னல் முளையிலிருந்து மற்றொரு சென்னல்தான் முளைக்கும். நல்ல பண்புகளை மகன் கொண்டிருக்கிறான் என்றால் அவனது தந்தை நல்ல பண்புகளின் உறைவிடம் என்பதனை கண்டுகொள்ள வேண்டும் என்ற நூல் நாலடியார். பதிற்றுப்பத்து இரும்பு கடலை என அழைக்கப்படுவதன் காரணம் கடின சொற்கள். தினை உண்ண வந்த யானை குறத்தியின் பாடல் இனிமையில் சொக்கிப்போய் தான் வந்த வேலையை மறந்து அப்படியே கண்மூடி உறங்கி நின்றமை காட்சிப்படுத்தப்பட்டுள்ள நூல் அகநானூறு. உருக்கெழு செலவின் அஞ்சவது பேய்கள் குருதி ஆடிய குறுகியிற் கொடுவிரல் என்ற திருமுருகாற்றுப்பாடை பாடல் உணர்த்துவது துணங்கை கூத்து. யவனப்பிரியா என்றழைக்கப்படும் நறுமணப் பொருள் மிளகு. வடபுல இமயத்து வாங்குவள் பொறித்த எழு உரல் திணி தோல் இயல்தேர் என சிறுபாணாற்றுப்படை பாடல் வரிகளில் சுட்டப்பட்டவன் சேரன் செங்குட்டுவன். திருமாவளவன் பட்டினப்பாலையின் பாட்டுடைத் தலைவனாக பட்டினப்பாலையில் 299ஆம் அடியில் உருத்திரங்கண்ணனாரால் குறிப்பிடப்படுகிறான். புத்திரர்களின் வகையினை விளக்குமுற பட்டியலிட்டுச் சொன்ன 18 கீழ்கணக்கு நூல் ஏலாதி. ஓதற்கு எளிதாய் உணர்தற்கு அரிதாகி வேத பொருளாய் மிக விளக்கி என்று திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் மாங்குடி மருதனார். பரிபாடலில் இவரது பாடல்கள் நெய்தல், ஆம்பல், கமலம் என்னும் மொழிகள் பேதங்களை குறிக்கும் சொற்களாக உள்ளன என்றவர் கீரந்தையார். சீவக சிந்தாமணியில் சீவகன் கேவல மடந்தையை புள்ளி இன்பக் கடலுள் மூழ்கியதாக கூறப்படுவது முக்தி நிலை. பொய் பேசுவார், ஒழுக்கம் கெட்டவர், அறநெறி தவறுவோர் ஆகியவர்களை தண்டிப்பதற்காக சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்ட பூதத்தின் பெயர் சதுக்கம். பெண்கள் உலக்கை கொண்டு குற்றும் பொழுதும் பந்தாடும் பொழுதும் பாடிக்கொண்டே செயல்பட்டினர் என்பதை குறிப்பிடும் சிலப்பதிகார பகுதி வாழ்த்துக்காதை. நாடகம் நயந்து காண்பார் நலங்கிற கண்கள் சூன்றும் என்ற வரி சீவக சிந்தாமணி. மயக்கும் கல்லும் மண்ணுயிர் கோரலும் கயக்கருமாக்கள் கடிந்தனர். சாதுவன் கூற்றாக மணிமேகலையில் குறிப்பிடும் தீச்செயல்கள் புலால் உண்ணாமை, கல்லுண்ணாமை. நாவிதர் தன் பணியினை தொடங்கும் போது செய்யும் செயல்களும் செய்யக்கூடாத செயல்களும் இன்ன என்பதை குறிப்பிட்ட ஐஞ்சிரும் காப்பியம் உதயணகுமார காவியம்.
சூளாமணியில் திவிட்டன் மீது சிங்கத்தை ஏவியவன் அஸ்வகிரீவன். இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை ராமன் என்று செம்மைசேர் நாமம் என்றவர் கம்பர். பெரிய புராணத்தில் நகரச் சிறப்பாக சொல்லப்பட்ட இடம் திருவாரூர். மங்கையர்க்கு தனியரிசி எங்கள் தெய்வம் என்று பாண்டிமாதேவியை பாடியவர் சேக்கிழார். பெரிய புராணத்தில் சொல் ஓவியங்களாக தீட்டப்பட்ட வர்ணனை இடங்களில் அடங்காதது மடுவூர் எயினைச்சேரி வர்ணனை. அடங்கியது என்னன்னா ஆதனூர் சேரி, நாகை நுழைப்பாடி, உடுப்பூர் வேடர் சேரி மூணுமே பெரிய புராணத்தில் சொல் ஓவியங்களாக அடங்கக்கூடியது. கற்பெனும் பெயரதென்றும் கலினிடம் புதிய கண்டேன் என அனுமன் குறிப்பிடும் இடம் திருவடி தொழுத படலம். கம்பர் தம்முடைய நூலில் சுமார் எத்தனை ஓசை வேறுபாடுகளை கையாண்டுள்ளார்? 460க்கும் மேற்பட்ட. சீறாப்புராணம் பாடிய உமறு புலவர் பாடாது விட்டவற்றை பாடி நிறைவேற்றியவர்கள் மூவர். தேம்பாவணி முதல் காண்டத்தில் காணப்படாத படலம் சித்திரக்கூட படலம். கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்பட்ட நூல் தேம்பாவணி. இயேசுவின் சிலுவை பாடுகளையும் கருணை வீரத்தையும் வெளிப்படுத்துவதாக அமைந்த நூல் இரட்சணிய யாத்திரிகம். மண்ணிலை இயேசு மறுபடி வருவார் என்பது சத்தியமே என்றவர் கண்ணதாசன். இதிகாசங்களில் கிளைக்கதைகளை காப்பியமாக்கும் முறைகளில் காணப்பட்ட காப்பியங்களில் சிறந்தது நளவெண்பா. இயேசு காவியம் வெளியிடப்பட்ட ஆண்டும் இடமும் 1982 திருச்சி. கங்கையாளேல் வாய்த்திரவால் கணபதியேல் வயிறுதாரி என நகைச்சுவை பாடலை பாடிய சைவ சமய குரவர் சுந்தரர். இறைவனை தலைவனாகவும் ஆன்மாவை தலைவியாகவும் கொண்டு இந்நூல் பாடப்பட்டது என்ற உள்ளுரை கருத்தை இதற்கு ஏற்றி கூறுவர் திருக்கோவையார். ஒன்பதாம் திருமுறையில் அதிகளவில் எத்தல பாடல்கள் மிகுதியாக உள்ளன? தில்லை. விறகுகள் விற்குவலை பவளமலர் மதிபூத்த விதைக்கு அற்புதமோ சிவனல்லதோ அறியேன் என்று அதிசயத்தார். இப்பாடலில் குறிப்பிடப்பட்டவர் பரவையார். திருஞான சம்பந்தரின் முதல் மூன்று திருமுறைகள் எந்த பெயரில் அழைக்கப்படுகிறது? திருக்கடைக்காப்பு. திருமங்கையாழ்வாரின் பாடல்களில் இல்லாத ஒன்று மண்ணு புகழ் கௌசலை. அதாவது திருமங்கையாழ் பாடல்களில் ஏழை ஏதலன் முந்தை வண்ணம் குளம் தரும் செல்வம் தரும்னு கொடுத்துருப்பேன். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் எவனும் உயர்த்தப்படுவான் என்ற கிறிஸ்துவின் மொழிக்கிணங்க உயர்ந்தவர் இவர் என திருநாவுக்கரசரை போற்றியவர் பாசா இயேசுதாசன். திருமாலின் 7 திருவிளையாடல்களை இவர் அழகுற ஒரே வெண்பாவில் அமைத்து காட்டியுள்ளார் திருமழிசை ஆழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நாதமுனிகள் இசைப்பாக்களை எத்தனை தொகுதிகளாக அடைவுபடுத்தி வெளியிட்டார்? 3 தொகுதிகள். மொத்தம் 4 தொகுதிகள் இருக்குங்க. அதில் இசைப்பா 3, இயற்பா 1. நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியில் தூதுவிடும் பதிகங்கள் 4 ஆகும். கீழ்கண்டவற்றில் ஒன்று பொருந்தவில்லை. அஞ்சிறை மடநாராய் வைகல் பூங்கொழிவாய் எம்பானால் எங்களிவாய் நாளுமே தூதுவிடும் பதிகங்கள். விண்ணுலக காணீரே அப்படிங்கிறது கிடையாது. நாராயணனே நமக்கு பறை தருவான் என்பது ஆண்டாளின் மார்கழி திங்கள் பாசுரம். வைணவத்தில் பரகால நாயகி என அழைக்கப்படுபவர் திருமங்கையாழ்வார். பராங்குச நாயகி நம்மாழ்வார், பரகால நாயகி திருமங்கையாழ்வார். நம்பிள்ளை அருளியவற்றை மனதிலிருந்து எழுதிய வைணவ உரையாசிரியர் வடக்கு திருவீதி பிள்ளை. பூசணைக்கு வைத்த கல்லில் பூவு நீரும் சாத்தும் ஈசனுக்கு உகுந்த கல் எந்த கல்லு சொல்லுமோ என்றவர் சிவவாக்கியார். மாங்காய்ப்பால் உண்டு மலைமேல் இருப்பவருக்கு தேங்காய்ப்பால் ஏதுக்கடி, குதம்பாய் தேங்காய்ப்பால் ஏதுக்கடி. இந்த பாடலில் வருவது குறியீடு. நோய் அணுகாவிதி என்ற நூலை இயற்றிய சித்தர் தேரையர். ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசன் ஓடு ஆயினும் ஆசை அருமின்கள் திருமூலர். அவரவர் தமது அறிவு அறிவு வகை வகை அவரவர் இறையவர் என அடி உடையவர்கள் என திருவாய்மொழி பகர்வது விதிக்கோட்பாடு. மரபு வழிபட்ட உறுப்புகளையும் நாட்டுப்புற உறுப்புகளையும் பல்வேறு பாவினங்களையும் கலந்து பாடும் புலமை விளையாட்டின் விளைவாக தோன்றியது கலம்பகம். தா. ஈஸ்வர பிள்ளை சிற்றிலக்கியங்களை பொதுமை அடிப்படையில் பகுத்து காட்டியவற்றுள் அடங்கியவை தூது, உலா, பிள்ளைத்தமிழ். பாட்டியல் நூல்கள் குறிப்பிடும் 96 வகை சிற்றிலக்கிய வகைகளில் இடம்பெறாத சில சிற்றிலக்கிய வகைகள் அந்தாதி, குறவஞ்சி, பல்லு. என்னை பித்தளை என்று பொன்னுக்கு ஏகினர் என்ற பாடல் இடம்பெற்ற கோவை நூல் கோடீஸ்வர கோவை. கலம்பக உறுப்புகள் 18 என கூறும் நூல் சிதம்பர பாட்டியல். கோவில் இல்லாத ஊர், நாசி இல்லாத முகம், கொழுநன் இல்லாத மடவார் ஆகிய இவற்றால் பயனெதும் கிடையாது என்று விளக்கும் சதக நூல் அறப்பளீஸ்வர சதகம். செங்கான் மடநாராய் காவிரி நீர் நாடற்கு உரையாயோ யானுற்ற நோய் என நாரையை நோக்கி தூது விடுவதாக எந்நூலில் காணப்படுகிறது நளவெண்பா. தூது நூல்களில் எந்த பொருள்கள் மிகவும் அதிகமாக எழுதப்பட்டது? நெஞ்சு மற்றும் விரலி. சுமார் 19 தடவைங்க.
பிள்ளைத்தமிழில் காப்பு பருவம் அமைக்கின்ற முறையிலே திருத்தொண்டர்களை எல்லாம் காப்பில் வைத்து பாடியவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் என்ற குறவஞ்சி பாடல் எந்த ராகத்தில் அமைந்துள்ளது? புன்னாக வரலி. இளங்கோவடிகள் பாவையர் பந்து பயிலும்போது பாடும் பாட்டை என்னவென்று அழைக்கிறார்? கந்துகவரி. பள்ளு இலக்கியங்கள் ஏறத்தாழ 120 மீன்கள் பற்றி பேசுகின்றன. வேலைக்கு சோம்பலாய் பாயில் படுத்தபடி வீண்பொழுதை கழிப்பால் தடிக்கழுதை என்ற சிந்து பாடல் எந்நூலில் காணலாம்? பெண் புத்தி மாலை. கோமணத்தில் காசிருந்தா கோழி கூப்பிட பாட்டு வரும் என்ற பழமொழியானது காரணச் சமநிலை பழமொழி. கூத்துப்பட்டறை மூலம் நடிக்கப்பட்ட கவிதை நாடகம் சவால் மற்றும் தொழுநோயாளிகள். கருப்பு நிறம் என்கிற ஒரு நிறத்தை வைத்துக்கொண்டு ஒரு பெண்ணை குறித்த பாவனையில் தம் நிறமி ஒரு சிறுகதை மூலம் சித்தரித்து காட்டியவர் காவேரி. பெண்ணின் உறுப்பை நெருப்பாக கொண்டாடும் மாலதி மைத்திரியின் கவிதைகளுள் ஒன்று அருட்பெருஞ்சோதி. மனம் மாறினோம் மதம் மாறினோம் ரணமாதலே சாதி வடு மாதலே என்ற பாடலை பாடியவர் தலித் சுப்பையா. நீலபத்மநாபன் புதினமான தலைமுறைகள் எந்நகர பகுதியை பின்னணியாக கொண்டது? திருவனந்தபுரம். அச்சமும் நாணமும் இல்லாத பெண்கள் அழகிய தமிழ்நாட்டின் கல்கள் என்றவர் பாரதிதாசன். தொல்காப்பியர் காலத்தில் 42 இலக்கிய வகைகள் வழங்கின என எஸ். வையாபுரி பிள்ளை குறிப்பிட்டுள்ளார். சொல்லா மரபின் அவற்றொடு கெளி செல்ய மரபின் தொழிற்படுத்தடக்கியம் என்ற தொல்காப்பிய பொருள் அதிகாரம் உணர்த்துவது தூது, உயர்திணைப் பொருட்கள், அஃறிணைப் பொருட்கள் அனைத்துமே சரி. தொல்காப்பியருக்கு பின்னர் இந்த நூலில் மட்டுமே பிற்கால யாப்பியல் நூல்களில் உள்ள தலையை தனி உறுப்பாக கொள்ளவில்லை. வீரசோழியம். புறப்பொருள் வெண்பா வாகைத்திணையில் எந்த துறை பின்வரும் துறைகளில் முதலாக வைக்கப்பட்டுள்ளதுன்னா ஃபஸ்ட்டு அவைய முல்லை, அடுத்தது கணிவன் முல்லை, அடுத்தது மூதின் முல்லை, அடுத்தது ஏரான் முல்லை. தண்டியலங்கத்திற்கு பழைய உரை ஒன்று எவரால் இயற்றப்பட்டது? சுப்பிரமணிய தேசிகர். திறனாய்வு குறித்து அறிந்து கொள்ள துணை செய்யும் டாக்டர் மு. வரதராசனின் நூல் இலக்கிய ஆராய்ச்சி. மார்க்சிய திறனாய்வாளராக அறியப்பட்ட தமிழவன் தமிழில் அறிமுகப்படுத்திய திறனாய்வின் பெயர் அமைப்பியல் திறனாய்வு. தலித் பெண்ணிய அழகியல் என்ற நூலை இயற்றியவர் அரங்க மல்லிகா. கைலாசபதி அவர்கள் சங்க இலக்கியத்தை ஆராய்வதற்கு அறிவியல் பூர்வமான சமுதாயவியல் அணுகுமுறையை தேர்ந்தெடுத்தார். திறனாய்விற்கான அணுகுமுறையை 5 என பகுத்து கூறியவர் வில்பர் ஸ்காட்.
ஒப்பியல் திறனாய்வு விதிமுறைகளை பட்டியலிட்டவர். இவரது விதிமுறைகளே எங்கும் ஏற்றுக்கொள்ளத்தக்கன வகையில் உள்ளன. ரீமாக். உரைநடையில் எழுதப்பட்ட பாரதி பிரதிகளுக்குள் இருக்கும் எடுத்துரைப்பு முறையை பகுப்பாடு செய்வும் திறனாய்வு அமைப்பியல்வாத திறனாய்வு. படைப்பு என்ன சொல்கிறதோ என்பதே முக்கியமின்றி அதை சொல்லுகின்ற விதம் அல்ல என்பது எந்த திறனாய்வு முறையான கருத்தாகும்? அறவியல். வருகதில் அம்மே என்ற தொடருக்கு பொருத்தமான இடைச்சொல் விளைவு. நன்னூலார் குறிப்பிடும் ஒரு குணம் தழுவிய பல உரிச்சொற்களின் வகை 6 சொற்கள். வாய்மொழி இலக்கியமும் நாட்டார் இலக்கியமும் என்ற நூலின் ஆசிரியர் தே லூர்து. உலகின் மிகப்பெரிய வானொலி நிலையமான VOA voice of America என்பது எங்கு செயல்படுகிறதுனா அமெரிக்கா. ஆங்கிலத்தில் பயன்படுத்தக்கூடும் பிளாக் என்பதற்கு இணையான சொல் வலைப்பு. அறிவியல் கலை சொல் அகராதியை வெளியிட்ட பல்கலைக்கழகம் பாரதியார் பல்கலைக்கழகம். கொற்கை, பல்லவமேடு, கங்கை கொண்ட சோழபுரம், வசுவமித்திரம், கரூர் போன்ற இடங்களில் அகழ்வாராய்ச்சி நடத்திய தொல்லியல் நிபுணர் நாகசாமி. பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய சக்கரவர்த்தினி எனும் பத்திரிகை எங்கு பாடுபட்டது? எதற்கு பாடுபட்டது? பெண்கள் முன்னுரிமை. அறிவியல் தமிழுக்கு அரிய பணியை செய்த இதழாசிரியர், தினமணியின் இன்றைய எழுச்சிக்கும் புகழ்ச்சிக்கும் காரணமானவர் AN Sivaraman. தாலாட்டு பாடலை தொட்டப்பாட்டு என்றழைக்கும் பகுதியினர் சேலம் மற்றும் கோவை மாவட்டத்தினர். தெனப்பாட்டு, பேப்பாட்டு, வெறப்பாட்டு ஆகியவை எக்குடி மக்களின் பாடல்களாகும். இருளர் காணிக்காரர்களின் சாத்து பாடல்கள் காணப்படும் மலைப்பகுதி தென் திருவிதாங்கூர். சோனமுத்து பாண்டியன் கதை வழங்கப்பெறும் இடம் திருநெல்வேலி. முத்துப்பட்டன் கதையில் வரும் கதாபாத்திரம் பொம்மக்கா. நாட்டுப்புற பாடல் கொடி சுற்றி குழந்தை பிறந்தால் யாருக்கு ஆகாது என குறிப்பிடுகிறது தாய்மாமன். 4 வகையாக அமைந்த நாட்டுப்புற கதைகளில் அடங்காத ஒன்று காதல் கதைகள், மனுஷ கதைகள், மிருக கதைகள், மந்திர கதைகள், தெய்வ கதைகள். 4 வகை. அதில் காதல் கதைகள்லாம் கிடையாது. வாராங்க வாராங்க பண்ணாடி வாராங்க பச்சை குடை பிடித்து பயிர்ப்பாக்க வாராங்க என்ற பாடல் தொழில் பாடல். செந்தூர பூவின் படுத்து விஜயகாந்த் படத்தில் இந்த பாட்டு வரும். வினாயன் 11. இது தூண்டல்களுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்ற வேறுபட்ட துலங்கல்கள் தருவதனை குறிப்பிடுவது பிரித்து உணர்தல். நம் வீட்டினருகில் வெடிக்கும் துப்பாக்கி சத்தம் அல்லது கண்ணெதிரே காட்டும் நல்ல வெளிச்சம் ஆகியன கவனத்தை கொள்ளும் காரணிகளில் எது ஒன்று? செறிவு. போக்குவரத்து நெரிசல் உள்ள சாலையில் பேருந்துகள் நம் புலன்காட்சியில் இடம்பெறுகின்றன. ஆனால் எங்குமங்குமாக செல்லும் மிதிவண்டிகள், இருசக்கர வாகனங்கள் நம் புலன்காட்சிக்கு உட்படுவதில்லை.
என்பது எந்தவித புலக்காட்சி விதியாகும்னா ஒப்புமை விதி. பயனளவு கொள்கையின் தத்துவம் தொடர்பான முன்னோடிகளில் ஒருவர் ஜான் டூயி. ஆல்பர்ட் ஆட்லர் மனித ஆளுமையின் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என எவற்றை குறிப்பிடுகிறார்? தாழ்வு மனப்பான்மை. மினசோடா என்ற ஆளுமை பண்பு ஆளுமையின் தனிப்பட்ட கூறுகளை மதிப்பிட உதவும். இதில் எத்தனை கூற்றுகள் காணப்படுகின்றன? 495 கூற்றுக்கள். ஆளுமை மூன்று பகுதியான உளச் செயல்களால் சமன்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றில் தொடர்பில்லாத ஒன்றினை கண்டுபிடி. நுகர்தல். உழையம்பு பக்கம் காண்பார் உழைவின்றி தாழா தயிற்றுபவர் எனும் குரல் உணர்த்துவது அடைவு ஊக்கம். கருத்தியல் சிந்தனை திறனே நுண்ணறிவாகும் என்று கூறிய அறிஞர் டெர்மன். கிளி ஜோசியத்தில் நெல்மணி செயல் கிளியானது கூட்டை விட்டு ஒவ்வொரு தடையும் வெளியே ஏற வர காரணமாகிறது. எங்கனம் நெல்மணி கொடுப்பதனை என்னவென்று சொல்கிறோம்? வலுப்படுத்தல். ஒரு குழந்தை அழுவதை பார்த்து மற்றொரு குழந்தை அழுவது மதிவினை பின்பற்றல். ஒரு பொம்மையை பார்த்த குழந்தை அதனை குழந்தை என கூறும், கையில் எடுக்கும், முத்தமிடும், குளிப்பாட்டும், பொட்டிடும், பூச்சிடும். இந்த கற்றலின் வகை சங்கிலி தொடர் போல கற்றல். தனியார் திறமையின் புதிய வடிவமாக கருதப்படுவது நூல் அறிவு மற்றும் அனுபவ அறிவு. அறிவு சார்ந்த செயல்பாடுகள் அனைத்திற்கும் காரணமாவது பொதுமை கருத்து. நம் புலன்களால் பார்க்கக்கூடிய அல்லது பெறக்கூடிய தகவல்களின் நன்கு வடிவமைக்கப்பட்ட மெய்நிகர் அமைப்பின் மனவெளிப்பாடும் என்பது ஸ்கீமா. கல்வியில் நெகிழ்ச்சி, மாற்றம், பொருத்தப்பாடு போன்ற முன்னேற்றத்தை கல்வி கருத்துக்கள் எந்த தத்துவத்தின் வெளிப்பாடாகும்? பயனளவு தத்துவம். இயற்கையின் படைப்பில் அனைத்துமே நன்று, ஆனால் சமுதாயத்தில் மனிதன் கைப்பற்றதும் அனைத்துமே சீரழிந்து விடுகின்றன என்பது ரூசோவின் கருத்து. சமுதாயம் விரும்பும் போற்றத்தக்க ஒரு தொகுப்பு கோட்பாடுகள் அல்லது தரமான போற்றத்தக்க நடத்தைகளின் தொகுப்பு மதிப்பு எனப்படும். இந்திய அரசியல் சாசன பிரிவில் கல்வி எந்த பட்டியலில் உள்ளது? பொதுப்பட்டியல். கரும்பலகை இயக்கத்தின் சிறப்பு அம்சம் துவக்க கல்வியின் தரத்தை உயர்த்துவது. ஒரு பள்ளியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் துல்லியமாக பிரதிபலிக்கும் கண்ணாடி கால அட்டவணை. தெளிவின்மை மனிதர்களிடம் ஏற்படும் ஒரு வகையான நேர்மறை உந்தலுக்கு காரணமாகிறது. ஹெர்பார்ட் கோட்பாட்டின்படி கற்பித்தல் என்ற செயல் எத்தனை படிநிலைகளை கொண்டது? 5. ஒரு பணி முதல்வர் தம் திறமையினாலும் அறிவாற்றினாலும் பண்பு ஒழுக்கங்களினாலும் தம் சார்பு பணியாளர்கள் மத்தியில் இத்தகைய நிலையை அடைவது முறைசாரா தலைமை. திறந்தவெளி பள்ளி கல்வி ஏற்படுத்தப்பட்ட நாள் ஜூலை 1979. கல்வி வேளாண்மை எத்தனை அம்சங்களை கொண்டது? 5. இந்திய தத்துவ கோட்பாட்டின்படி உயர்ந்த நோக்கம் நிர்வாணம். வைட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படும் நோய் ஜெரோப்தால்மியா. நுண்ணறிவு ஈவு 80 to 90 உடையவர்கள் மெதுவாக கற்பவர். ஹண்டர் குழு அறிக்கை இந்தியாவில் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? 1882. BCG என்ற தடுப்பு மருந்து எந்த நோயை தீர்க்க உதவுகிறது? காசநோய். ஹைட்ரோபைட்ஸ் என அழைக்கப்படுபவை நீர்த்தாவரங்கள். 1885ஆம் ஆண்டு உருவான இந்திய தேசிய காங்கிரஸில் முதல் தலைவராக இருந்தவர் உமேஷ் சந்திர பானர்ஜி.
ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் ஒரு வார பத்திரிகையை தொடங்கி நடத்தியவர் அயோத்திதாசர். இந்தியாவின் முதல் சணல் ஆலை தொடங்கப்பட்ட இடம் லிஸ்ட்ரா. தமிழ்நாட்டின் நெசவுத்தலை நகரம் கரூர். 1946ஆம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழே உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. 1862இல் உயர்நீதிமன்றங்கள் எந்தெந்த நகரங்களில் தோற்றுவிக்கப்பட்டன? கல்கத்தா, மும்பை, சென்னை. தமிழகத்தில் எந்த மாவட்டம் கொண்டைக்கடலை உற்பத்தியில் முன்னணி வகிக்கிறது? கோயம்புத்தூர். மருதுவாழ் மலை எனப்படும் மாவட்டம் கன்னியாகுமரி. சார், அந்த 150 கேள்விக்குமே ஆன்சர் கீ நான் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து இந்த மாதிரியான வினாடி வினா நிகழ்ச்சி, இந்த ஃப்ரீ டெஸ்ட் கேம்பெயின் இதெல்லாம் நடத்தும். அது இல்லாமல் நீங்கள் எங்ககிட்ட ஆன்லைன் கிளாஸோ இல்லை நேரடி கிளாஸோ ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேலைக்கு போயிடலாம். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். நன்றி, வணக்கம்.